பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம அற்புதமான நான்கு வரிகளை கொண்ட ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. வேற எந்த சமுதாயத்துக்காகவும் நம்ம கேட்க முடியாது. அதாவது முந்தைய நபிமார்களுடைய சமுதாயத்துக்கு கூட இது பொருந்தாது, நமக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய துவாவாக இருக்குது. இதை ஓதுறதுனால முஹ்மீனான முஸ்லீமானவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மையும் துவா பரக்கத்தும் கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுடைய துவாவும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் இந்த மாதத்தில் இந்த நாட்கள்ல எல்லாம் நம்ம இதை ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம இதை ஓதிக்கொள்ளலாம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு துவா பார்த்துருப்போம் போன வாரத்தில். அப்போ ஒரு சிறப்பு சொன்னோம், ஞாபகம் இருக்குங்களா? முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் மன்னிக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல நம்ம ஒரு துவா சொல்லியிருப்போம். அதற்கு என்ன நன்மை சொல்லப்பட்டுச்சுன்னா, சதக்கா செய்ய சக்தி இல்லாதவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதினால் முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதன் காரணமாக அவர்களுடைய எண்ணிக்கையின் அளவு உங்களுக்கு நன்மை எழுதப்படும். அத்தனை பேர்த்துக்கு நம்ம சதக்கா செய்த நன்மை கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே சிறப்பு தான் இதற்கும். ஏன்னா அதில் முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அப்படின்னு சொன்னோம். இதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நபியின் உம்மத்துகள் அப்படின்னு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆனதுக்கு பிறகுலேருந்து ஆரம்பித்து அப்ப இருந்து இதுவரை வாழக்கூடிய அனைவர் மீதும் இன்னி வரக்கூடிய எல்லா மக்கள் மீதும் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கணும், அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு நம்ம சொல்கிறோம். அதில் முதல் ஒன்று வந்து பார்த்தா அல்லாஹ் மௌஃபுர்லி லி உம்மத்தி முஹம்மதின் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக அர்த்தம். அதனால் அத்தனை நபர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ நபியுடைய உம்மத்தாக இனிமேல் இருக்க போகிறாங்களோ அவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும், சதக்கா செய்த சிறப்புகள் கிடைக்கும். அதன் பொருட்டால் நம்ம பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நமக்கு துவா பாக்கியங்கள் எல்லாமே உம்மத்துகள் கேட்கக்கூடிய எல்லா துவாலையும் நமக்கும் பங்கும் கிடைக்கும். எவ்வளோ சின்ன வரியில எவ்வளோ பெரிய மகத்தான பலன்களை நாம் அடைந்து கொள்ள போறோம் பாருங்க. வாங்க இதை ஓதிக்கலாம். அல்லாஹும்ம குஃபிர்லி லி உம்மத்தி முஹம்மதின், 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 அல்லாஹும்ம ஃபிர்லி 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 லி உம்மத்தி முஹம்மதின். அடுத்து அல்லாஹும்ம அஸ்லிஹி உம்மத்த முஹம்மதின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துடைய நிலையை உயர்த்தி வைப்பாயாக அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நபியுடைய உம்மத்துகளுடைய எல்லாருடைய நிலையுமே இம்மையிலும் மறுமையிலும் உயர்த்த சொல்லி அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். இப்போ இதை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம அஸ்லிஹு உம்மத்த முஹம்மதின், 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 அல்லாஹும்ம அஸ்லிஹு உம்மத்த முஹம்மதின். அடுத்து அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி முஹம்மதின் அப்படின்னா யா அல்லாஹ் முகமது நபியின் உம்மத்திற்கு லேசாக்கி வைப்பாயாகன்னு கேட்குறோம். எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு லேசாக்கி வைன்னு நம்ம கேட்கும்போது நமக்கு அல்லாஹ் எல்லா காரியத்தையும் லேசாக்கி வைப்பான். இப்போ இதை வந்து பதினாறு முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி முஹம்மதின், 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 அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி முஹம்மதின். அடுத்து கடைசியாக அல்லாஹ் மருகம் உம்மத்த முஹம்மதின். யா அல்லாஹ் உன்னுடைய கருணையை நபியின் உம்மத்தாகிய எங்கள் மீது அருள் புரிவாயாக அர்த்தம். அல்லாஹுடைய கருணையை கேட்டாவே போதும், எல்லா விஷயங்களுமே அதிலே அடங்கிரும். இதை பதிமூணு முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த முஹம்மதின், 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 அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த முஹம்மதின். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி நிறைய இபாதத்துகளை அதனுடைய சிறப்புகளோடு நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு வரோம். அதுவும் நான் பிளேலிஸ்ட்டுடைய லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அதில் நிறைய விஷயத்துக்காக நம்ம இதே மாதிரி வந்து அமல்களை ஓதி போட்டிருக்கோம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு அமலை காதில் கேட்டு கையோடு செய்துட்டு போகிறது அப்படிங்கிறது நமக்கு அந்த நேரத்துலேயும் அந்த நன்மையும் பலனையும் பெற்றுக்கொள்வதற்கான சிறப்பு கிடைக்கிது. அதுவும் அனைவரும் சேர்ந்து ஓதும் போது நம்மளுடைய பிழைகள் கூட மற்றவங்க ஓதுறதையும் சேர்ந்து நமக்கு வந்து அந்த துவா கபூலாயிரும். அதனால் நம்ம போட்டிருக்கிறத பார்த்து அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தினமுமே தொடர்ச்சியாக ஓதிவாங்க. மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சு போடுறது அனைத்துமே பார்த்துவாங்க. ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.